அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கான மே மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மே மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது, அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுக்கு இனிமே விடிவு காலங்களாக வந்து பிறக்க போகிறதா, இல்லை மீண்டும் ஏதாவது பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்க போகிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். அதே போல் இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு பிரம்மாவை பிடிக்கும் அப்படின்னா பிரம்மாவை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அவர்களுடைய மூல மந்திரத்தை கூட நீங்கள் வந்து சொல்லி டைப் பண்ணலாம். இந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு குறையும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சூழல்கள்லாம் அமையாது, அதை பெருசாக நம்ம எடுத்து செய்ய மாட்டோம். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் கிரக நிலைகளானது எப்படி அமைந்திருக்கு, இதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் புதன், ராகு மற்றும் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் வந்து உள்ளன. அதேபோல் இந்த கிரக மாற்றங்களானது எப்போ ஏற்படுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணரண ரேகஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறார். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகின்றார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணரண ரேகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணரண ரேகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணரண ரேகஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். எல்லோராலுமே பாராட்டப்படக்கூடிய வகையில் நடந்து கொள்ளக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, இந்த மாதத்துல வரவை போலவே செலவுகளும் இருக்கு. வெளியூர் பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத பொருள் இழப்புகளும் இருக்கு. எனவே கவனமாக இருப்பது நல்லது.
திடீர் கவலைகள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கும் போது கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளும் கூடும். கூட்டு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வியாபாரங்கள் தொடர்பான முயற்சி வீண் முயற்சியாகவே இருந்தாலும் பின்னாளில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வேலை சுமைகளும் இருக்கும். எப்படியுமே செய்து முடித்து ஒரு நல்ல ஒரு பெயரையும் நீங்கள் வாங்கி விடுவீர்கள். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். நிம்மதியும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய கவலைகளும் நீங்கும். குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையும் அவர்களால் உதவிகளும் கிடைக்கும். அதேபோல் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வீண் அலைச்சலோ எதிர்பாராத செலவுகளோ ஏற்படும். கவனங்கள் தேவை. முயற்சிகள் தாமதப்படும். மேலுமே கலைத்துறையினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல்களும் இருக்கும். ஆனால் கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை நீங்கள் பெறலாம். புதிய ஒப்பந்தங்கள் தொடங்குவதற்கு முன் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களிடம் ஆலோசனையை நீங்கள் செய்யவும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளும் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். அதேபோல் நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீர்கள். மாணவர்களுக்கு வழக்கத்தை விட வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் நேரங்கள் ஒதுக்கி பாடங்களை படிப்பதும் நல்லது. விளையாட்டுகளில் கவனங்கள் தேவை. இந்த மே மாதத்தில் முயற்சிகளினுடைய பெயரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளுமே உங்களுக்கு கிடைக்கும். புதிய வீடு மனை ஆகியவற்றை வாங்கும் போது கவனங்கள் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து வாங்குவது நல்லது. மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகளும் வரலாம். உங்களை பற்றி உங்களுடைய குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தடைகளை முறியடித்து காரிய வெற்றிகளும் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கான முயற்சிகள் இனிதே நடக்கும். போல நல்ல வரனாகவும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியங்களும் கெட்டும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக அனுகூலங்களும் கிடைக்கும். உங்களுடைய உடல் நலனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சளி மற்றும் மார்பு தொல்லை வரலாம். உடன் பணி செய்வோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் ஆகியோரிடம் மிகுந்த நல்ல பெயரை ஏற்படும்படியான சம்பள உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் சிலருக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்கும். சக ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு தகுந்த சம்பளத்துடன் சிறந்த வேலைகளும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும். நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் அதிகரிக்கும். தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீர்கள். பணப்புழக்கங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான ஒரு சூழ்நிலைகளும் உண்டாகும். வெளி வட்டாரங்களில் மதிப்பு மரியாதைகளும் கூடும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் ஏற்படும்.
ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனங்கள் தேவைப்படுகிறது. இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனங்கள் தேவை. தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளணும். அலுவலகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு உங்களை உற்சாகப்படுத்தும். அதேபோல் சக ஊழியர்களிடையே பெரிதும் மதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய அனுபவபூர்வமான ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் பெரிதும் பாராட்டப்படும். தொழில் வியாபாரங்களில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுகிறது. உழைப்புக்கேற்ற ஆதாயங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. ஆனாலுமே மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கு. இந்த ஒரு மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்தில் வந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அதேபோல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பு மரியாதைகளும் வந்து கூடுங்க. அதேபோல் கணவரினுடைய அன்பும் அவர்களுடைய வழி உறவுகளால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல திருப்பங்களை உண்டாக்கும். உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வியாபாரம் தொழிலில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியடையும். உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்களும் விலகும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களுடைய ராசிநாதன் இதுவரையில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் வந்து செல்வாக்கையும் வந்து வழங்கி வந்த நிலைகள் இப்பொழுது மே ஒன்று முதல் ஆறாம் இடத்திற்கு வந்து பயிற்சியாகிறார். அதனால முற்பகுதி உங்களுக்கு யோகமாக இருக்கும். புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றியும் அடையலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் வந்து ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலைகளும் அமையும். அரசியல்வாதிகள் தங்களுடைய விருப்பங்களை இந்த ஒரு மாதத்தினுடைய முற்பகுதியில நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். பணவரவுகளும் அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய நிலையில் மாற்றங்களை உண்டாக்கிடும் கூடிய ஒரு மாதமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியனும் இந்த ராசிநாதனுடன் வந்து இணைவதனால எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விசாலமாகும். இந்த மாதம் முழுவதுமே மூணில் சனி சஞ்சரிப்பதனால முயற்சிகள் நிறைவேறும். தடைகள் விலக ஆரம்பிக்கும். தொழிலினுடைய உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் அமையும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி யோகங்களும் இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கும். கூட்டு தொழிலில் இருந்த சங்கடங்களும் விலகும்.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை பெறும். சிலர் புதிய வாகனத்தையும் வாங்கலாம். பெண்களுக்கு இந்த ஒரு மாதங்கள் பார்த்தீங்கன்னா யோகமான ஒரு மாதமாக அமையப்போகிறது. உங்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றங்களும் ஏற்படும். பணியாளர்கள் நிர்வாகத்தினரினுடைய பாராட்டை வந்து பெறுவர். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளினுடைய முன்னேற்றங்களும் வந்து காண்பர். அதேபோல் எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.